ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். இந்த பதிவில் மிகப்பெரிய புண்ணிய பலனை அடையக்கூடிய ஒரு பாக்கியம், பாக்கியம் தான் இதை சொல்லணும். அந்த பாக்கியத்தை அடைய போகிறது யார்? அதுதான். எவ்வளவோ கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், எத்தனையோ பேர்கிட்ட கேட்குறோம், எத்தனையோ பேர் நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க. அப்படி இருந்தும் நம்முடைய முக்கியமான அத்தியாவசியமான தேவைகள் நிறைவேறுவதற்கோ ஒரு தனி மனிதன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள், ஒரு குடும்ப அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய திருமணம், குழந்தை பேறு, இதை போன்ற விஷயங்கள், உடல் ஆரோக்கியம், தாய் தந்தை, சகோதர சகோதரிகள், இதை போல நிறைய இருக்குது. அதெல்லாம் நிறையா குறைகள் இருந்துகிட்டே இருக்கு. அந்த குறையெல்லாம் வேறு யாராவது ஒருத்தனை மனசு வச்சா போக்கிட முடியுமானா போக்க முடியாது. அவங்க நம்மளுடைய உறவினர்களோ நண்பர்களோ யாராவது நம்மளுக்கு ஆறுதல் சொல்லலாம். ஆனால் இதில் இருக்கும் குறைபாடுகளை போக்குறதுக்கு அதிகப்படியாக முயற்சி செய்யக்கூடியவங்க கூட நம்மால் எவ்வளோ முடியுமோ அதை முயற்சி செஞ்சிட்டோம். இனி கடவுள் விட்ட வழி, ஆண்டவன் தான் நம்மளுக்கு அருள் செய்யணும், கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை, நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ நம்மை விட பெரியவர்களோ சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இவ்வளோதான் இருக்கும். ஆனால் இதில் இருந்து ஒரு படி மேலே போய் நமக்கு மிகப்பெரிய அருள் ஆசியை வழங்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அது என்னன்னா ஸன்யஸ்த மகாலயம். ஸன்யஸ்த மகாலயம். மகாலயபட்சம் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விஷயத்துக்கு குறிப்பிடுறாங்க. அது ரொம்ப முக்கியமான நாட்களை தனித்தனியாக குறிப்பிடுறாங்க. காரணம் என்னன்னா, இந்த நாட்களுக்கு ஒரு சில விசேஷங்கள் இருக்கு. தனிப்பட்ட முறையில் விசேஷம் இருக்கும். இந்த ஸன்யஸ்த மகாலய பட்சத்தில் என்ன அப்படின்னா, நம்முடைய குடும்பத்தில் திருமணம் ஆகாத இளமையாக இருக்கும்போதே இறந்துடுறவங்க, இறந்து போனவர்களுக்கான ஒரு நாளாக நாளை குறிப்பாங்க.
சன்னியாசிகளுக்கான நாள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லுவாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கான சன்னியாசி நாள். அப்படி இறந்து போகிறவங்க வந்து அவர்களுடைய முழு ஆயுளை அனுபவித்து இறந்தார்களா அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்குது. ஆனால் சன்னியாசிகள் அனைவரும் முழு ஆயுளை அனுபவித்து தான் இறந்திருப்பாங்க. திருமணமாகாமல் இருக்கிறவங்க தான் சன்னியாசிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இந்த சன்னியாசிக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். திருமணமாகாதவர்களுக்கு வாரிசு இல்லை, அதனால் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படி இல்லை. சன்னியாசிகள் அப்படின்னாலே ஏதோ ஒன்று, ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்திற்காக ஒன்றும் வேணாம், நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பரம்பரையில் ஏதாவது ஒரு தலைமுறையில் நம் உடன் பிறந்தவர்கள் அல்லது நம்ம அப்பாவோட உடன் பிறந்தவர்கள், அம்மாவோட உடன் பிறந்தவர்கள், ஏதோ ஒரு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருப்பாங்க, இருந்திருப்பாங்க. அவங்க அந்த குடும்ப மேன்மைக்காகவே முழுசாக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு திருமணம் செய்யாமல் தவறிப்பாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? திருமணம் செய்யாமல் தவறி போகிறவங்கெல்லாம் சன்னியாசம், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இது அப்படிங்கிறது கிடையாது. மிகப்பெரிய தோஷத்தை கொடுக்கக்கூடியது இதை போன்ற அமைப்பு தான். அதனால தான் இந்த காலத்தை தான் வந்து சரியாக பயன்படுத்துங்க, இதற்கான ஒரு விஷயத்தை வந்து முக்கியத்துவம் கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒரு குடும்ப முன்னேற்றத்திற்காக தன்னுடைய தாய், தகப்பன், சகோதர சகோதரிகள் அல்லது சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு உறவுகள், அந்த உறவு சார்ந்த ஒரு விஷயத்தை மேன்மையாக கொண்டு போகணுங்கிறதுக்கோசரம் தன்னை அர்ப்பணிச்சிருப்பாங்க. திருமணம் செய்யாமல் அர்ப்பணிச்சிருப்பாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, இன்றைய காலகட்டத்தில் திருமணமாகி குழந்தை பிறந்திருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருப்பாங்க. இல்லைன்னா கணவனோ மனைவியோ இறந்து போயிட்டு சிங்கிள் பேரண்ட்னு சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தங்க மட்டும் இருப்பாங்க. அவங்க அந்த குழந்தைங்க வளர்கிறதுக்காக அடுத்த கல்யாணம் பண்ணாமல் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள கேட்டிங்கன்னா என்னுடைய குழந்தை எனக்கு முக்கியம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த குழந்தை பெரியவனாகி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த பித்திருக்களுக்கு, இந்த அப்பா தவறி போனவங்களுக்கு வந்து அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி கடனாக ஒரு தவசம் தரணும்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய தோஷம். அதுதான் பித்திருக்கள் தோஷம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இரத்த பந்தங்கள், உறவுகள் சார்ந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தன்னுடைய சுகத்தை துக்கத்தை எல்லாத்தையும் வந்து கடந்து அந்த ஒரு உயிர்க்காக, ஒரு குழந்தைக்காக, என்னுடைய குழந்தை, என்னுடைய இன்னொரு நபர் யாரோ ஒருத்தங்க விட்டுட்டு போனால் கூட எனக்கு இது வந்து முக்கியமானது, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதை சுற்றி தான் என்னுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ அவர்களுக்கெல்லாம் சரியான காலகட்டத்திலே அவங்களுடைய குழந்தைகள் வந்து தர்ப்பணம் செய்யணும். தர்ப்பணம் செய்யலைன்னா அதெல்லாம் வந்து தோஷத்தை ஏற்படுத்தும். அதுதான் பித்ரு தோஷம்னு சொல்லணும். அந்த தோஷத்திலேயே வந்து அதை விட 100 மடங்கு அதிகமான தோஷம் தர்றது எது அப்படின்னா, இதே போல ஒரு குடும்ப மேன்மைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் வந்து சன்னியாசிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு குடும்பத்திற்கான ஒரு விஷயத்தையே வந்து இந்த சன்னியாசிகள் செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய தோஷம் தரும் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கை முழுவதும் இந்த உலக மனிதர்களுக்கான முழுசாக அர்ப்பணிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும். அதை சன்னியாசின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து காவி கட்டிக்கிட்டு ஜடாமுடி வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அவங்களும் சன்னியாசிகள் தான். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நான் வாழ்ந்த காலத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தரை வந்து சொல்லலாம், கல்வி கண் திறந்த காமராஜர். சன்னியாசி வாழ்க்கை என்ன? நிகழ்காலத்தில் எல்லாராலையும் வந்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் ராமலிங்க அடிகளார். இதே போல் எவ்வளவோ சன்னியாசிகள். இந்த சன்னியாசிகளுக்கு வந்து யார் கொடுப்பாங்க? அதாவது இந்த பிரபஞ்சம் முழுமைக்கும் அதே போல் இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, இந்த பிரபஞ்சம் முழுமைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சவங்க, காடு வளர்த்தவங்க இருக்கிறாங்க, பூமி தானம் செய்தவர்கள் இருக்கிறாங்க, ஒரு இனம் முன்னேறுவதற்காக பாடுபட்டு அவங்களுடைய வாழ்க்கையை முழுசாக அர்ப்பணிச்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சன்னியாசிகள் தான். நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அவங்களுக்கு வந்து எந்த குறையும் ஏற்பட்டுறாது. ஏன்னா உயர்ந்த ஆத்மாக்கள் அவர்கள்லாம் மனித உருவில் இருக்கும் பொழுதே உயர்ந்த ஒரு ஆத்மாவாக அவங்க வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார்கள். அவங்களுடைய கர்ம வினை பெருசு, ரொம்ப பெருசு, அற்புதமான கர்மம். அதனால தான் அவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் ஒரு தனி சிறிய கூட்டுன்னு சொல்லிட்டு கீழே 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 இறங்கி வரக்குள்ள ஒரு தனி குடும்பம், இந்த குடும்பமே என்னுடைய உலகம்னு சொல்லிட்டு அந்த குடும்ப முன்னேற்றத்திற்காக எந்த விதமான திருமணம் என்ற ஒரு பந்தத்துக்குள்ளவே போகாமல் அவங்களுக்கான ஒரு வாரிசுகளை உருவாக்காமல் நம்மை விட்டு பிரிந்து போனவர்கள் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க. அது மாதிரிலாம் எங்கள் வீட்டில் யாரும் இல்லைங்கன்னு சொல்லாதீங்க, எங்கள் வம்சத்தில் இல்லைன்னு சொல்லாதீங்க. 4 தலைமுறைக்கு முன்னால் ஒருத்தவங்க இருக்கலாம், 5 தலைமுறைக்கு முன்னால் ஒருத்தவங்க இருக்கலாம். ஒரு குடும்ப முன்னேற்றம் தான் அப்படிங்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு குரூப், ஒரு குழுவாக இயங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கூட அந்த குழு தலைவன் வந்து அந்த குழு முன்னேற்றத்துக்காக பாடுபட்டிருப்போம். நான் சொல்றது அந்த குழுவை தான் இன்னைக்கு நம்ம வந்து வேற வேற மாதிரி சொல்கிறோம். அப்போ நம்ம இதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ வந்து ஒரு குழுவுக்கே வந்து அவர் தன்னை அர்ப்பணிச்சிருப்பார், ஒரு குடும்பத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சிருப்பாங்க. அப்போ அதே மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு பெரிய இந்த பிரபஞ்சம் முழுமைக்கும் தன்னை அர்ப்பணித்தவர்களுக்கு வந்து மிக பெருமையாக மேலான ஆத்மா. அதனுடைய படிநிலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்து ஒரு குடும்பத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர் வந்து நல்ல மேன்மையான ஆத்மா தான். இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளார வந்து ஒரு ஆசா பாசம் இருக்கும். இவங்கெல்லாம் இறந்து போனதற்கு அப்புறம் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக, என்னங்க நீங்கள் நம்மளை வந்து அவங்க நல்வழிப்படுத்துவாங்கிறீங்க, அவங்களுக்கு ஆமாம், அவர்களுக்கான ஒரு விஷயம். ஏன் இந்த மகாலய பட்சத்தை வந்து இந்த நாளில் வந்து தட்சிணாயன காலத்தில் வந்து ஏற்படுத்துகிறோம்? இது இரவு பொழுது. இந்த இரவு பொழுதில் ஒரு துன்பம் ஏற்படும். பித்ருக்கள் வந்து ஒளி ரூபமாக இருப்பவர்கள். முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, பெரியவங்க என்ன சொல்றாங்க, பித்ருக்கள் வந்து ஒளியை உணவாக உண்டு, ஒளியை துணையாக கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒளி இல்லாத காலம் தட்சிணாயன காலம் வந்து இரவு பொழுது. அதனால்தான் இந்த இரவு பொழுதில் அவர்களுடைய ஒளி காட்டும் விதமாகவோ, அதனாலதான் வந்து தீபம் ஏற்றுறது, கோவிலில் வந்து தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க, யம தீபம் ஏற்றுங்கன்னு சொல்றாங்க. அந்த ஒளியில் வந்து அவங்க வந்து அந்த காலத்தை கடத்திடுவாங்க. இந்த காலம் போயிடும், அதுக்கப்புறம் ஒளி மிகுந்த காலமாக மாறிடும். அந்த காலத்தில் வந்து அதிகமாக பசிக்கும். அதனால தான் வந்து எள்ளையும் நீரையும் இறைங்க அப்படின்னு சொல்கிறோம், தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த காலத்தில் கொடுக்கறது வந்து முழுமையாக அவர்களை போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு குடும்பத்திற்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு திருமணமே செய்யாமல், தனக்கான ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ளாமல், தனக்கான ஒரு வாரிசுகளை ஏற்படுத்தி கொள்ளாமல், இந்த குடும்ப முன்னேற்றமே என்னுடைய குறிக்கோள்னு சொல்லிட்டு இருந்து இந்த குடும்பத்தை முன்னேற்றிவிட்டு மறைந்தவர்களுக்கான ஒரு நாள். இப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு நன்றி கடன். அந்த நன்றியை நம்ம செய்யலை அப்படின்னா எவ்வளோ பெரிய பாவம், பாவமே இல்லையா? எவ்வளோ மனவேதனை நமக்கு ஏற்படுது. கேள்விப்படக்குள்ள இந்த பதிவை நீங்கள் கேட்கக்குள்ள உங்களுக்கே ஒரு மனசுல வந்து ஒரு வேதனை ஏற்படும் இல்லையா? நமக்கு தெரியாது இதே போல ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்னு தெரியாது. ஏன்னா 4 தலைமுறை 5 தலைமுறை இருந்திருக்கும், ஆயிருக்கும், அதுமாரி இருக்கும். தன்னுடைய குடும்ப தேவைக்காக சம்பாதிக்கிறதுக்கு வெளில போனவங்க, அங்கேயே தவறி போனவங்களாம் இருக்கிறாங்க. அதே போல இருக்கிறாங்க நிறைய பேர். அப்போ ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வருவதற்கு அனைத்திற்கும் இதை போன்ற விஷயம்தான் இந்த நாளை தான் வந்து அமைச்சு பண்ணி கொடுக்குறாங்க. அது எப்பேற்பட்டது? புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்தில் துவாதசி திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து இந்த ஸன்யஸ்த மகாலயம். அதனால தான் துவாதசி திதியை வந்து வேற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏகாதசி விரதம்லாம் இருந்தது. துவாதசி அப்படிங்கிறது தான் ஏகாதசிக்கு அடுத்தது தான் துவாதசி. ஏகாதசி விரதம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறது காரணம் தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஏகாதசி விரதத்துக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. இதுவா அதுவான்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து இதுவும் ஒரு விஷம், இதுவும் ஒரு காரணம்.
அப்படி இந்த குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஆன்மாவை சாந்திப்படுத்தக்கூடிய நாள் தான் ஸன்யஸ்த மஹாளயபக்ஷம். அந்த நாள் எப்போ வருது அப்படின்னா 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து இந்த நாள் வருது. நம்ம வீட்டிலே யாரும் இல்லை அப்படின்னா கூட, நம்மளுக்கு தெரிஞ்சில்லைன்னா கூட இந்த ஸன்யஸ்த மகாலயத்தில் வந்து எல்லையும் நீரையும் இறைப்போம். குடும்பம் தாண்டி ஒரு தெரு, ஊர், நாடு அப்படின்னு சொல்லிட்டு விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ சன்னியாசிகள் இருக்கிறாங்க. மனித இனம் முன்னேறுவதற்காக அவங்களுக்கான விஷயத்தை கண்டுபிடிச்சு சொன்னவங்க நிறைய சன்னியாசிகள் இருக்கிறாங்க. எல்லா சன்னியாசிகளுக்கும் தான் இந்த தர்ப்பணம். சரிங்களா? அதனால் இந்த 29ஆம் தேதியை தவற இல்லாமல் உன் எல்லையும் நீரையும் இறைத்து ஒரு சாமிக்கு வந்து தீபாரத்தனை காமிச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னாலே இந்த நாள் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய நாளாக இருக்கும். சன்னியாசிகள் தான் எதை இழந்தோம் என்று அவர்கள் மனதில் நினைக்கிறார்களோ அந்த இழப்பு அவருடைய வம்சத்தில் தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சன்னியாசிகள் எதை இழந்துட்டோம், நம்ம இவ்வளோ தூரத்துக்கு இருந்தோம், நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ஒரு எள்ளும் நீரும் இறைப்பதற்கு கூட மனம் இல்லாமல் நம்முடைய உறவுகள் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருவாங்க. அப்போ அவங்க எதை இழந்தாங்க? அந்த இழப்பு அந்த வம்சத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்கிறாங்க. சாஸ்திரம் தான் வந்து இதை ரொம்ப விரிவாக சொல்லுது. கடன்லேயே ரொம்ப பெரிய கடன் வந்து பித்திருக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ம சாஸ்திரம் சொல்லுதா. அப்போ இது வந்து கடன் அப்படின்னால கடமை, மிகப்பெரிய கடமை. அதுவும் தன் நலன் பாராமல் குடும்ப நலனை மேன்மை என்று மேன்மை பெறுவதற்காக, அந்த குடும்பம் மேன்மை பெறுவதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட அந்த ஆன்மா சாந்தி அடையிறதுக்காக இந்த நாளை நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி குறிப்பிட்டு சொன்ன அந்த மகானுக்கு கூட இந்த தர்ப்பணம் வந்து சாதகம். அதனால் இந்த நாளை வந்து சரியாக பயன்படுத்துங்க. உங்களுடைய அனைத்து வகை குறைகளும் நீங்கும். எனக்கு குறை இல்லைங்க, அதே சந்தோஷம். குறையில்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு காரணம் என்ன? உங்களுடைய கர்மா அந்த அளவுக்கு பெருசாக இருந்தது. அந்த கர்மாவை மேலும் மேலும் வளருங்க, நல்ல கர்மாவாக மாற்றுங்க. என்னுடைய தேவைக்காக தான் நான் தர்மம் பண்ணுவேன் அப்படிங்கிறத தாண்டி என்னிடத்தில் இருப்பதை பிறருக்கு தர்மம் செய்வேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் போறீங்க. இப்பிறவியில் உங்களுடைய கர்மாவை உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் வைக்கிறதுக்கும் இது உதவும்.
நீங்கள் செய்த அரிய செயல்களால் இந்த வம்சம், உங்களுடைய வம்சம் மேலும் மேலும் வளர்ச்சி பெறும். இதுதான் இதனுடைய சாராம்சம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.